வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா,
காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை.
1964ஆம் ஆண்டு வெள்ளித்திரையில வெளியாகிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படங்க காதலிக்க நேரமில்லை. இந்த திரைப்படம் எடுத்த ஒரு முக்கியமான இடத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
சின்னமலைக்கு நீங்க தானே முதலாளி?
ஓன் முதலாளி நானே தான். நாலு பாட்னார்கள் வந்தாங்க, வேண்டாம்.
இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக
உங்க பொன்னான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா?
ரவிச்சந்திரன் சார் அவர்களும், மற்றொரு கதாநாயகனாக
பார்வை உந்தன் பார்வை என்னை மறந்தே
முத்துராமன் சார் அவர்களும் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தினுடைய நகைச்சுவை காட்சிகளில்
இப்ப எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஒரு லட்சத்துக்கு சமானம். சாயங்காலம் 5ல இருந்து 6 வரைக்கும் வேணா ஃப்ரீயா இருப்பேன். நீங்க ஏதாவது பேசணும்னா அப்ப பேசுங்க.
நாகேஷ் சார் நடிச்சிருப்பாருங்க.
பணம் மாத்திரம் கிடைச்சிச்சு, 10 நாள் சுருட்டி கொடுத்துருங்க.
அவ்வளவுதான். அதுவும் சுருட்டிக்கிட்டு டப்பாவில படுத்துக்கிட்டு நல்லா தூங்க போகுது.
சிறந்த ஒரு நகைச்சுவை காவியமாக அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய
இது பக்கத்துல 5வது மைல்ல சின்னமலை எஸ்டேட் ஓனர் விஸ்வநாதன் ஒருத்தர் இருக்காருங்க.
சின்னமலை எஸ்டேட்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பாலையா அவர்களுடைய வீடு இது வந்து சின்னமலை எஸ்டேட்டுன்ற இடத்துல இருக்குதா சொல்லியிருப்பாங்க. அது எங்கே இருக்குது என்பதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
சின்னமலை எஸ்டேட்டுங்கிறது தானா?
ஆமாங்க.
அதுக்கு முதலாளி யார்?
ஏங்க?
அந்த
கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொள்ளாச்சிங்க. இந்த பொள்ளாச்சியிலேருந்து நம்ம வால்பாறை நோக்கி போகிற வழியில் சுமார் 24 கிலோமீட்டர் தொலைவில் சென்றோம்னா வருங்க ஆழியாறு அணை. இந்த அணையில் மேலே இருக்கக்கூடிய இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த பொதுப்பணித்துறை கட்டிடம் தாங்க இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய பாலையா சார் அவர்களுடைய வீடாக காமிச்சிருப்பாங்க. இந்த வீட்டையும் இந்த வீட்டை சுற்றியும் எடுக்கப்பட்ட காட்சிகள் இந்த திரைப்படத்தினுடைய பெரும்பான்மையான காட்சிகளை இந்த இடத்துல பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த காட்சிகள் என்னென்ன என்பதை இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும், இந்த திரைப்படம் வெளியாகி 60 வருடங்கள் ஆகிறது. 60 வருடங்களுக்கு முன்பு இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அவ்வுலகம் சென்று வந்தேன், அமுதம் குடித்து வந்தேன், பொன்னுலகம் போ.
முதற்கட்ட காட்சியில் நம்ம பாலையா சார் அந்த படிக்கட்டு தெரியுது பார்த்தீங்களா, அந்த போர்ட்டிகோ வந்து நடந்த வர மாதிரி தாங்க காட்சி எடுத்திருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல தாங்க நம்ம பாலையா சாரோடைய இரண்டு மகள்களும் காரில் வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
அப்பா
வாங்க கண்ணுகளா, வாங்க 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 வாங்கம்மா.
பாலையா சார் தன்னுடைய பொண்ணுங்கிட்ட பேசுகிற காட்சியில் பின்பக்கமாக அந்த மண்டபத்தையும் காமிச்சிருப்பாங்க.
5:15 மணிக்கு அலாரம் வச்சேன். பாழா போன கடியாரம் வந்து 6:15க்கு அடிச்சிருக்கு. என் மேல மிஸ்டேக் இல்ல, கடியாரத்து மேல மிஸ்டேக்.
அறிமுக கதாநாயகனாக ரவிச்சந்திரன் சார் பார்த்தீங்கன்னா கார் ஓட்டிட்டு வர காட்சி இந்த மண்டபத்து முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. இது பக்கத்தில் வந்து கார் நிப்பாட்டுற மாதிரி தாங்க அந்த காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த மண்டபத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ கோயில் கட்டிருக்காங்க. இது முன்னாடி எல்லாம் வந்து பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கோயில் கிட்ட தாங்க நம்ம ரவிச்சந்திரன் சார் டென்ட் போட்டு தங்குற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. ஒரு பாடல் காட்சியினுடைய முதல் கட்டத்தில் எல்லாருமே ஒரு குழுவாக ஆடுற மாதிரி ஒரு காட்சியை இப்போ நீங்கள் பாருங்க பார்த்தீங்களா, இதே தேசத்தில் எடுத்திருப்பாங்க. இந்த மண்டபமும் தெரிஞ்சிருக்குங்க. அதில் மாடி மேலே மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வச்ச சீமான் என்ற பாடல் காட்சியும் இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
மேலே மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து விட்ட சீமானே. ஹலோ.
இதே பாடல் காட்சியில் கதாநாயகன் சார் ஆடும்போது அந்த பால் கடையிலேருந்து இந்த இடத்த கவர் பண்ணியிருப்பாங்க பாருங்கள்.
ராத்திரி நேரத்தில் தூக்கத்தில் நான் ஒரு ராட்சசன் போல் வருவேன்.
இதே பாட்டில் மற்றொரு காட்சியில் பாலையா சார் தன்னுடைய ரெண்டு மகளோட இந்த பால்கனி நின்றுட்டு பார்க்குற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
மாடி மேலே மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து விட்ட சீமானே.
இதே பால்கனி நின்றுக்கிட்டு தாங்க கீழே ஆடக்கூடிய ரவிச்சந்திரன் சார் மேலே தண்ணி மொண்டு ஊற்றுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் எல்லாமே ஆடுற மாதிரி அந்த காட்சி எடுத்திருப்பாங்க.
ஆளு அம்பு சேனை வச்சு காரு வச்சு போர் அடிக்கும் கோமானே.
பாடல் முடிஞ்ச உடனே ரவிச்சந்திரன் சார் வந்து விஸ்வநாதன் ஒழிகன்னு சொல்லி சொல்கிற மாதிரி ஒரு காட்சி இங்கே பதிவு பண்ணியிருப்பாங்க.
ஒடுங்காது விஸ்வநாதன், நமது போராட்டம் விஸ்வநாதன் திரு குமாரிகள்.
உடனே நாகேஷ் சார் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பாருங்க பார்த்தீங்களா அந்த பால்கனி இந்த இடத்துல நின்றுக்கிட்டு தாங்க அருமையான டைலாக் என் படத்தில் இருந்தால் பிச்சு உதறிவன் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி இங்கே எடுத்திருப்பாங்க.
பிரமாதம், என்னமா பேசிவிட்டான். இந்த மாதிரி வசனம் மாத்திரம் என் படத்துல இருந்தது பிச்சு விட்டேன்.
முத்துராமன் சார் வந்து வயசான மாதிரி வேஷம் போட்டு வந்து பேசுகிற மாதிரி ஒரு காட்சி அந்த போட்டியில் எடுத்திருப்பாங்க. அந்த போட்டி வளர்த்தது பார்த்தீங்களா கிரில்லு, அது எல்லாமே நல்லா கவர் ஆயிருக்கும் பாருங்க. இது வந்து 60 வருஷமாக அப்படியே தாங்க இருக்குது அந்த கிரில்லு.
சாதாரணமா நீங்க யாருன்னு கேட்டேன்.
மன்னிக்கணுங்க, நான் இந்த எஸ்டேட் ஓனருங்க.
Muthuraman sir Nagesh sir picnic வரலையான்னு கேட்குற மாதிரி ஒரு காட்சி அந்த போட்டி தாங்க எடுத்திருப்பாங்க.
நாம பாத்துக்கலாம். என்னப்பா சிலப்பா, நீ பிக்னிக் வரலையா?
ஹே Carry on.
Car போகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் அந்த செயற்கை நீர் விட்டு பார்த்தீங்களா, இதை நல்லா க்ளோஸ் அப் வச்சு காமிச்சிருப்பாங்க பாருங்க. கிட்டத்தட்ட 60 வருஷமாக அப்படியே தாங்க இருக்குது அந்த அமைப்பில், எந்த விதமான மாற்றமும் இல்லைங்க.
கார் என்னுடைய சொல்லி கேட்குற மாதிரி ஒரு காட்சியை பார்த்தீங்கன்னா, இந்த பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த பில்டிங் ஓரமாக இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
இது என் வண்டி விஷு. என் பையன் ஊருக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்பினா. ஏன் சார் இந்த வண்டி எப்படி?
இந்த ஆர்ச் மாதிரி வளைய வளைவாக கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்பிகள் எல்லாமே 60 வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே இருந்திருக்கு. இந்த திரைப்படத்தில் அந்த கம்பிகள் நல்லா கவர் ஆகிருக்கும் பாருங்க.
சிதம்பரம் இருக்காரே, அவர் உங்க மகன் தான்.
என்னது என் மகனா?
ஆமா, அப்படி அவர் வயசானவர் போல வேஷம் போட்டுட்டு இருந்தாரு.
இந்த இடத்துல வந்து எல்லாம் கும்பலாக காரில் ஏறி போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நாளாம் திருநாளாம் நங்கைக்கும் நம்பிக்கும் மண.